ஆத்மாக்கம் மணியன் மனிச பற்றி ஆத்மார்த்தமான வணக்கங்களை மணியுரை நமஸ்காரம் சொல்லிக்கொண்டு இன்று நாம் பார்க்குறப்பது உடல் கட்டு ஏற்கனவே கட்டு பற்றியும் திசைக்கட்டை பற்றியும் பேசியிருக்கேன் கட்டுக்கான மந்திரத்தையும் அதுக்கான விளக்கத்தையும் இன்று இப்பொழுது பார்க்கலாம் மாந்திரிக பாடம் பதினொன்றாவது பாடமாக இந்த உடல் கட்டு அதாவது பார்த்தோன்னா உடற்கட்டு நன்றாக இருந்தால் மட்டுமே வாழ்க்கையில் வலிமையாக செயல்பட முடியும் அதேபோல் உடல் கட்டு இருந்தால் மட்டுமே நம்முடைய மந்திர சக்திகளை பன்மடங்காக அதாவது பல மடங்காக பெருக்கி வாழ்க்கையில் வளமும் நலமும் பெற முடியும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை உடல் கட்டு என்பது எதுக்கு அப்படின்னா உடல் கட்டு என்பது இயற்கையிலே சூரியனிடமிருந்து பிரிந்து வரக்கூடிய தீ வளையம் அதாவது பார்த்தினா அந்த சூரியன்லேருந்து வந்த ஒரு வளைய பிளம்பு நெருப்பு பிளம்பானது பூமி ஆகும் அந்த பூமிக்குள்ளே காந்தத்தன்மைக்கிறது பூமிக்குள்ளே நெருப்புக்கிறது அதை சார்ந்து வாழக்கூடிய நம்முடலையும் காந்தத்தன்மைக்கிறது நெருப்பு இருக்கிறது அதை சுற்றி இருக்கக்கூடிய கண்ணுக்கு தெரியாத காந்த வீச்சுகள் என்று சொல்லலாம் நம்மை சுற்றி அதை பார்த்தா பூமியை சுற்றி எப்படி காந்த வீச்சு இருக்கிறது என்று அனைவருக்குமே அதாவது பார்த்திங்கன்னா சூரிய குடும்ப பாடம் படித்தவர்களுக்கு தெரியும் பேசிக்கு வகுப்புகளே வரும் அப்படி நம்ம பிரபஞ்ச சுற்றி காந்தத்தன்மைகள் இருப்பதைப் போல நம்மை சுற்றியும் காந்தத்தன்மை இருக்கும் அந்த காந்தத்தன்மை மனிதனை பூமியோட ஈர்ப்பு விசையாலே இழுத்து நிற்கிறது அதாவது பார்த்தோன்னா நம்ம மூண் கூடிய சந்திரனுக்கு போகிறோன்னா பத்து கிலோ இருப்போம் இங்கே அறுபது கிலோ இருக்குனா அங்கே பத்து கிலோ இருப்போம் ஏன்னா அந்த காந்தத்தன்மை குறைவதனால அங்கே ஈர்க்கப்படவில்லை அதை வெயிட் தெரியவில்லை இங்கே இருக்கிறதுனால தெரியுது அப்போ என்னன்னா பூமியோட காந்தத்தன்மையால் ஈர்க்கப்படுவதாலே நமக்கு சுற்றி இருக்கக்கூடிய பஞ்சபூத தத்துவங்கள் அதாவது நமஸ்வியே யமஸ்விய வயவனசே எனக்கூடிய பஞ்சபூத தத்துவங்களை ஆளுமை செய்யக்கூடிய தன்மை கம்மியாக கிடைக்கும் அதை அனுபவிக்கிறது தான் பூஜை என்று செய்வோம் அதை செய்யணுன்னாலும் கூட நம்மை சுற்றி உடல் கட்டு இருக்க வேண்டும் அதாவது பார்த்தோன்னா நமக்கான ஆளுமை திறனை நம்மளே செயல்படுத்தக்கூடிய திறனில் இருக்க வேண்டும் அதாவது நம்மளுடைய சுற்றி இருக்கக்கூடிய காம்பவுண்ட்ஸ் அவர் அளவுக்கு வலுவாகி இருக்கிறதோ அந்த அளவுக்கு நிம்மதியாகவும் பயம் இல்லாமல் தூங்கலாம் அது போல தான் நம்மை சுற்றி இருக்கக்கூடிய உடல் கட்டானது எப்படி செயல்படுதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கருவறை உடல் கட்டு எப்படி போடுவோம்னா ஓம் அந்த காலத்தில் போடுற ஓம் எப்படின்னா ஒரு வட்டம் அதாவது ஆரம்பம் என்பது தலை அப்படின்னு சொல்லலாம் உச்சி மூடின்னு சொல்லலாம் அப்புறம் ஒரு வட்டம் இருக்கும் அந்த வட்டமும் அதில் வர மாதிரி வட்டம் வரும் அந்த வட்டம் எதுக்கு அப்படின்னா நம்முடைய முதுகுத்தண்டு கழுத்துலேருந்து தண்டு வரலாம் அதில் பாதம் மாதிரி ஒன்று இருக்கும் அந்த எதுக்குன்னா நம்முடைய கால்கள் அதில் இம்முன்ற இடத்துல ஒன்று இருக்கும் அந்த இம் என்பது எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்முடைய மூலாதாரம் எனக்கூடியது அதாவது பார்த்தோன்னா இந்த பிரபஞ்சத்திலிருந்து வரக்கூடிய யோ யோக சக்கரங்களையும் முக்கோண வடிவிலே பிரபஞ்சத்தின் அனைத்து வகையான அசைவுகளையும் சத்தங்களையும் ஓம் என்ற வடிவிலே இந்த எந்திரம் உள்ளது அந்த ஓம் என்ற வடிவமானது இந்த ஏழு சக்கரங்களை கட்டுப்படுத்தி ஒரு நிலையிலே தொப்புள் கொடியிலே நிறுத்துவதுதான் உடல்கட்டு உடல் கட்டு என்று சொல்லலாம் இந்த உடல் கட்டு அன்னையின் கருவறையிலே நாம் இருக்கும்போது எப்படி இருக்கிறதா மேற்கோ அதில் முக்கோணம்ன்றதுக்கு முக்கோணம் என்னன்னு நம்மளுடைய கால் விரிந்திருக்கும் தலை நேராக இருக்கும் அதை வந்து பார்த்தினா ஒரு சில வகையான வைப்ரேஷன்ஸ் கொடுத்த பிறகு ஒரு நுண்ணிய கேமராக்குள்ளே பார்த்தா கூட நம்முடைய உடலானது முக்கோண வடிவில் தெரியும் அப்படி இருக்கக்கூடிய அந்த உடம்பை கட்டுப்படுத்துவதற்காக பயன்படுத்தினால் அந்த உடல் கட்டு இந்த உடல்கட்டுக்கான மந்திரம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அஞ்சானையும் ஆறுகோ பெருமானையும் என் குரு விளங்க சிவா அந்தி பேயி கட்டினேன் சந்தி பேயை கட்டினேன் வர பில்லி பிசாசு இடம்புடிய கட்டினேன் வெட்ட வரவனையும் கை கைசேர கட்டினேன் குத்த வரவனையும் ஈட்டி முனி முறிய கட்டினேன் எதிர் வரவனை சத்ராதி நாலு பல்லும் அடங்க கட்டினேன் மேல் வரவனையும் அசையாமல் கட்டினேன் குதிரை மேல் வரவனையும் கும்பிட கட்டினேன் என் கட்டு என் குருநாத கட்டு பார்வதி கட்டும் பரமசிவநாத கட்டும் பைரவர் கட்டாக நிற்க சிவா இது மாதிரி பார்த்தீங்கன்னா நூற்றி எட்டு இல்லை ஆயிரத்தி எட்டு உரு தரணும் இப்படி உரு பூஜையும் போது ஒம்பது முறை சொல்ல வேண்டும் அதாவது பார்த்தோன்னா ஃபஸ்ட்டு ஆயிரத்தெட்டு முறை சொல்லி சித்தி செய்து வச்சுக்கணும் நீங்கள் எப்போ எந்த பூஜை ஆரம்பிக்கிறனாலும் நாலு பக்கம் விபதி ஓட்டு இந்த மந்திரத்தை ஒம்பது முறை சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் பூஜைகள் ஆரம்பிச்சிங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் இருக்கலாம் என்று சொல்லிக்கொண்டு இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன் உடல் கட்டு போடாமல் எந்த ஒரு பூஜையும் செய்து செய்யாதீர்கள் அதாவது வாழ்க்கை என்பது வாய்வதற்காக அதை முறையாக செய்யாமல் நீங்களாக உங்கள் இஷ்டத்திற்கு ஒரு சில விஷயங்களை கற்கிறேன் என்ற பெயரிலே செய்துவிட்டு அதாவது புதிதாக மது அருந்துவர்களுக்கு எப்படி அது உள்ளுக்குள் எடுத்து கொள்ளாமல் ஒமட்டலும் வாந்தியும் தேவையில்லாத உடல் பாதிப்பையும் கொடுக்குமோ அதுபோல் உடல் கட்டு போடாமல் செய்யப்பட்ட மந்திரங்கள் உடல் கட்டு போடாமல் செய்யப்பட்ட மாந்திரிகங்கள் உடல் கட்டு போடாமல் செய்த தாந்திரங்கள் நம் உடலேயே பாதித்துவிடும் அனுபவமே சிறந்த ஆசான் அந்த அனுபவத்தை பெற வேண்டுமென்றால் உடல் கட்டு இருந்தால் நீங்கள் எந்த காலத்திலையும் யாருக்கும் பயப்படாமல் செய்யலாம் நன்றி வாழ்க வளமுடன் வளமுடன் எல்லா வளமும் எல்லா நலனும் பெற்று வாழ்வாங்க வாழ அன்னை மகிஷவராகிய பிரார்த்திக்கிறோம் சிவாய நமக நமஸ்வியர்